துலாம் ராசி அன்பர்களே, Sukra peyarchiயால் என்ன பலன்? அதாவது பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தனுசு மனையில் இருக்கக்கூடிய Sukra பகவானால என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு இந்த Sukra பகவான் யார் அப்படின்னா உங்க ராசி அதிபதி, லக்ன அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி. எங்க போய் அமர்கிறார்? உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல போய் உட்கார போறார். அப்படி உட்காரும் போது என்ன மாற்றங்கள்? குருவினுடைய பார்வை பெறுகிறது. அங்கே ஏற்கனவே செவ்வாய் பகவானும் உட்கார்ந்திருக்கார், தனாதிபதியோட சேர்ந்திருக்கார், திருமணஸ்தானத்தின் அதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்போ நல்ல சுப காரியங்கள் உங்களுடைய முயற்சியால நடக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஸோ மூன்றாம் இடம் என்பது முயற்சி. ஒரு தைரியத்தோடனும் ஒரு தன்னம்பிக்கையோட செயல்படுவீர்கள். ஏன்னா அந்த இடத்துல சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார், லாபாதிபதியும் கூட உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த காலகட்டம் துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இது இருநூறு பர்சன்ட் சொல்லலாம். ஏன்னா உங்களோட, அதாவது ராசி அதிபதியோட தனாதிபதி சேர்ந்திருக்கார். அதே சமயத்தில் குருவின் பார்வை பெறுகிறது, லாபாதிபதி உட்கார்ந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிறைய டிராவல்ஸ், அந்த டிராவல்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க பாருங்க, அவர்களுக்கெல்லாம் அனுகூல வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அந்த வாகனத்தினுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப டிராவல்ஸ் லாபத்தை கொடுக்கும். விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், எந்த விற்பனையாகவே இருக்கட்டும், எந்த வியாபாரமாக இருக்கட்டும், நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ உங்க ராசிநாதனோடு புதன் இணைகிறார். புத்திசாலித்தனம், நல்ல அறிவார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு புலப்படும். அப்ப எந்த இடத்தில் எதை செய்யணும், எதை பேசணும், என்ன செய்யணுங்கிறது அந்த அறிவு ஞானம் வந்து இயற்கையாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு புலப்படும். உங்க சிந்தனைகள் அத்தனையும் லாபத்தை நோக்கியே இருக்கும். அந்த லாபத்தை அடைவதற்கு, மன மகிழ்ச்சி அடைவதற்கு, சந்தோஷத்தை அடைவதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை செயல்படுத்துவதற்குண்டான அதிகாரம், அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது.
அப்ப தன்னை வளர்த்திக்கணும், தன்னை சமூகத்தில் ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு பெயரையும் புகழையும் கொடுக்கணும். ஸோ என்கின்ற நோக்கல் உங்கள் செயல்பாடு இருக்கும். அதுலேயும் சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் தைரியம் இல்லை, தைரியத்தோடு செயல்படுவீங்க. அப்போ உங்க ராசிநாதனோட செவ்வாய் இணைகிறது. அந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தால் ஒரு யோகம்தான். கூட சூரியன் வேற இருக்கார். அப்போ என்னன்னா அதிகார தோரணை, அதிகார தன்மை என்பது இயல்பாகவே இருக்கும். இப்போ வேலையில் பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்ச அதாவது கொடுத்த வேலையை திறம்பட செய்து பாராட்டு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்போ உங்களுடைய மேலதிகாரிகளால் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இது எப்படி செய்யணும், எப்படி இருக்கணுங்கிற அந்த ஞானம், அறிவு உங்களுக்கு புலப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படணும். எட்டுக்குரியவன் கோபத்தை கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்களே நீங்கள் கெடுத்துக்க கூடாது. இங்கே தான் பாயிண்ட். ஏன்னா துலாம் ராசி என்பர்களுக்கு சுக்கிரனே உங்களுடைய ராசிதிபதி லக்னாதிபதியாகவும் வருவார். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாகவும் வருவார். அப்போ நீங்களே நீங்கள் தான் கெடுத்துக்கொண்டது உண்டு. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி செயல்படணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. சுக்கிரனும் குருவும் பார்த்துக்கிறாங்க. இரண்டு பொருளாதார கிரகங்கள் நேருக்கு நேராக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தாலும் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோட உங்க அந்த சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால பொருளாதாரத்தில் எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதார அபிவிருத்திக்கு சார்ந்த முயற்சிகள் எடுப்பீர்கள், சக்சஸ் கொடுக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப ராசிநாதனோட செவ்வாய் இணைகிறது, திருமணஸ்தானத்தின் அதிபதி இணைகிறது, குடும்பாதிபதி இணைகிறது, குருவின் பார்வை இருக்கிறது, லாபாதிபதி கனெக்டிவிட்டி கிடைக்குது. அப்போ நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு அந்த அந்த திருமண பந்தம் என்ட்ரி ஆவதற்கான சந்தர்ப்பங்களை கொடுக்கும். காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலர் காதலில் விழுகின்ற வாய்ப்புகளையும் உருவாக்கும். ஸோ அதில் கரெக்டாக இருக்கணும். அப்போ காதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள் ஒரு ஒரு படி, அதாவது என்னென்னா காதல் காதல் திருமணத்துக்கு போகலாம், அடுத்த நிலைக்கு செல்லலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதில் பர்மிஷன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக பார்த்தோம்னா இந்த இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போது Sukra கேது காம்பினேஷன் கிடைக்கிறது. அப்போது இந்த காலகட்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஞானோதயத்தை கொடுக்கும். ஞானோதயம்னு அப்படி என்னென்ன லாபம் அனுபவிக்கிறது, உள்ளார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது, அறிவு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது, கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் செயல்படுத்துவது, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொள்வது. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம், கோயில் திருப்பணிகளுக்கு செல்வது, அந்த அந்த என்ன சொல்றது, அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொதுநல தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்த்தீங்கன்னா Sukra தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார், பூராட நட்சத்திரத்தில். அது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன, முதல் உங்களுக்கு இல்லாத ஒரு இடம் எனக்கு இல்லை, ஒரு வீடுக்கான இடம் இல்லை, இதுவரைக்கும் இல்லை, வாங்க போகணும், வாங்கலாம். ஸோ இந்த காலகட்டம் சக்ஸஸ் கொடுக்கும். இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீட்டை ஆல்டர் பண்ணலாம், வீடு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் செய்வதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம். நிறைய பேர் வாகனங்களை மாற்றக்கூடிய அல்லது வாகனங்களை வாங்கக்கூடிய, டூ வீலராக இருக்கலாம், ஃபோர் வீலராக இருக்கலாம். ஸோ இந்த வாகனங்கள் மாற்றக்கூடிய, வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்போ நிச்சயமாக வாகனம் இல்லாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் வாங்கலாம் என்கின்ற அந்த எண்ண உணர்வை அதிகமாக கொடுத்து குடும்ப நபர்களுடன் டிஸ்கஸ் பண்ணி ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உத்திராட நட்சத்திரத்தில் இந்த Sukra பகவான் டிராவல் பண்ணுறார். உங்கள் ராசிநாதன் செயல்படுத்த போகிறார். அப்போது உத்திராடம் அப்படிங்கிறது சூரிய நட்சத்திரம். அப்போ Sukra சூரியன் காம்பினேஷன் வரப்போது அந்த காலகட்டத்தில் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். கண்டிப்பாக லாபம் அனுபவிப்பீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு.
ப்ரமோஷனுடன் கூடிய ஊதிய உயர்வு, எங்கே ஏதாவது ஒரு வகையில் லாபம் கொடுக்கணும். ஏன்னா சூரியன் பதினோராம் அதிபதி. அப்போ ஒன்று பதினொன்று கனெக்ட் ஆகுது, எட்டு பதினொன்று கனெக்ட் ஆகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வேலை இல்லாதவருக்கு திடீர்னு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சந்தோஷம் தரக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வு உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்திலேயோ ஒரு அதிகாரம் கிடைக்கக்கூடிய, அரசின் மூலமாக இருக்கலாம், அல்லது அரசியலில் இருக்கிறவங்களுக்காக இருக்கலாம், அல்லது அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க இருக்கலாம், இந்த மாதிரி, அல்லது அரசு வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடிய எண்ணங்களாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையும். இன்னும் ஒரு துல்லிய பலன், டீட்டெயில்டு ஹாரோஸ்கோப் ரீடிங். உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை வேலை தானா, எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நல்லா இருக்கும், அதற்குண்டான விதி கொடுப்பினை என்ன, எப்போ வீடு கட்டுவேன், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்று ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.